ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிகினர்ஸ்க்கான Division சம்ம தான் பார்க்க போகிறோம். டைப் ஒன்று பேசிக் சம்ஸ் தான் இது. தமிழில் வகுத்தல் கணக்கு. வாங்க இந்த கணக்கு எப்படி போடலான்னு பார்க்கலாம். Three hundred and sixty nine. இதுக்கு டேபிள்ஸ் எழுதிக்கலாம் வாங்க. One three sir three, two three sir six, three three sir nine, four three sir twelve, five three sir fifteen, six three sir eighteen, seven three sir twenty one, eight three sir twenty four, nine three sir twenty seven, ten three sir thirty. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம த்ரீ எடுத்து த்ரீயால் வகுக்க போகிறோம். பாருங்கள், one three sir three, one three sir three, த்ரீயில் த்ரீ போச்சுன்னா ஜீரோ. மேலேருந்து ஒரு நம்பரை கீழே எடுத்து வச்சுக்கணும், சிக்ஸ். இப்போ சிக்ஸ் வரைக்கும் வாய்ப்பாடு சொல்லணும். One three sir three, two three sir six, two three sir six, சிக்ஸில் சிக்ஸ் போச்சுன்னா ஜீரோ, ரிமைண்டிங் இருக்கிறது நைன். நைன் எடுத்து இங்கே எழுதிக்கணும். One three sir three, two three sir six, three three sir nine, three three sir nine. நைனில் நைன் போச்சுன்னா ஜீரோ. இது ரிமைனிங், இது கார்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாம் வாங்க. Hundred and thirty three. இதை டூவால் எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
டூ டேபிளால் one two are two, two two are four, three two are six, four two are eight, five two are ten, six two are twelve, seven two are fourteen. வாங்க இது பார்க்கலாம். Eight two are sixteen, nine two are eighteen, ten two are twenty. இப்போ இங்கே டூ வாய்ப்பாடுக்கு இதோட இங்கே ஒன்று சின்ன நம்பரு, அதனால் ரெண்டு டிஜிட்டில் எடுத்துக்கணும். ரெண்டு டிஜிட்டில் எடுத்தால் two two are four, three two six, four two are eight, five two are ten, six two are twelve, seven two are fourteen. Fourteen இருக்குது. Eight two two are sixteen. இதை விட இதை விட இது பெருசாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? Six two are seven two are ஃபோர்டீனோட stop பண்ணிக்கணும். Seven two are fourteen. ஃபிஃப்டீனில் fourteen போயிடுச்சுன்னா ரிமைண்டிங் ஒன்று. மேலே இருக்கிற த்ரீ அப்படியே கீழே வந்துடும். Five two are ten, six two are twelve, seven two are fourteen வருது. இப்போ செவன் போகக்கூடாது. Six two are twelve, six two are twelve. தேர்ட்டீனில் twelve போச்சுன்னா ஒன்று, remaining one. Quartz seventy six. இதே மாதிரி நீங்களும் சம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். பேசிக் சம்ஸ் எல்லாம் பிகினர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.